நிலைமை எப்படி இருக்கு தெரியுமா மாமா? ஐயோ சக்தி இல்லை யுத்தம் செய்ய, ஐயோ சக்தி இல்லை யுத்தம் செய்ய, சக்தி இல்லை யுத்தம் செய்ய.
ஐயோ பாவி, தெய்வ சதிதானோ, எனக்கு ஆறாத கூடை எனக்கு ஆற்றுவார் இல்லையே, ஆற்றுவார் இல்லையே. பதினெட்டுல துரியானுக்கு பிள்ளை பாட்டு இருக்கு பாருங்க.
என்ன பாடணும்ப்ப?
ஐயையோ பாவி, தெய்வ சதிதானோ, ஆறாத கூத்து கூழை ஆற்றுவார் இல்லையே.
எந்த கம்யூனிட்டி பாடணும்?
இப்ப நீங்க பாருங்களா? அதானே
ஆட சங்கமா இங்க உக்கால ஓடி. ஐயையோ பாவி தெய்வ சதிதானோ, ஆறாத துயர் ஆற்றுவார் இல்லையே, அவலமாகிய கவலை கொண்டனை புவனம் எப்படி விட்டு பிரிகிறேன்,
சதிதானோ இல்லையே. ஆமாங்க, அவலமாகிய கவலை கொண்டனே
புவனம் எப்படி விட்டு பிரிகிறேன்,
ஆஹா, அவலமாகிய கவலை இருக்கு.
அவலமாகிய கவலை கொண்டு நான் புவனம் எப்படி விட்டு பிரிகிறேன்.
ஆ,
அப்படிதான்டா பாட்டு எழுதி வச்சிருக்கானு.
அப்படியா பண்ணிய என் காயில இப்படி
அப்பா மாமன் தள்ளியா புவனோ கண்ணே துரியான பாண்டி கடந்து வருகிறேன் அப்படி என்று சொல்லிவிட்டு சென்றாரு.
ஆஹா ஆஹா, ஆமாங்க ஆமாங்க.
அவரும் இறந்து விட்டார். இங்க பாத்தியாடா எப்பா?
என்னங்க
ஐயா சமாதானமோ ஐயா சமாதானமோ என் தரங்களும் போச்சே. அந்த தருமானுக்கே ஐயோ ஐயோ எட்டுமே மாட்டேன், ஐயோ எட்டுமே மாட்டேன். அப்பா என் நாட்டிலே இருக்க முடியாத அங்க பாத்தியாடா மாடா மாளிகை கூட கோபுரம் எல்லாம் இதுவரைக்கும் துரியோதன ஆண்டு வந்தான்.
ஆஹா, ஆமாங்க, எல்லாம் வந்தான்.
அவனுக்குரிய நாடு அப்படி என்றுதானடா மலைக்கோட்டை கட்டி வந்திருந்தேன்.
ஆமா ஐயா,
அந்த மலைக்கோட்டை எல்லாம் மண்கோட்டை ஆகிவிட்டது. காரணம் அந்த சோக பையன் இருக்கிறானே தருமன், இது பூரா வந்தாண்டா எடுத்துக்க போறான் அப்பா.
என்னங்க? ஆமாங்க, ராமத்தூர.
காரணம் என்னவென்றால் ஐயோ சக்தி இல்லை யுத்தம் செய்யலாம், சக்தி இல்லை யுத்தம் செய்யலாம், சக்தி இல்லை யுத்தம் செய்யலாம்.
ஆ, ஒத்துற இப்பயும் ஒன்றும் குறைஞ்சிடல. மாமன் சத்தா போறாரு. நாட்டுல ஏதாவது பாதி கொடுத்துட்டு உன் உயிரை காந்து பண்ணிக்க நான் சொல்லிட்டேன்.
கொடுத்தவா இப்ப சொல்லு.
இப்பயும் ஒன்றும் குறைஞ்சு போடலைங்க.
சரியா காது விட மாட்டுது.
இப்பயும் ஒன்றும் குறைஞ்சு போடல. நாட்டுல பாதி அவனுக்கிட்ட கொடுத்துட்டு அந்த பாண்டவருக்கு ஆ தாய் மூஞ்ச குடும்பம்.
யாருக்கு ஏண்டா கம்யூனிட்டி, இது பூரா நானே ஆளணும்டா.
ஓ ஆமா ஆமா பூரா.
நான் ஒருவன் மட்டும் தான்டா வாழணும்.
ஆமா ஆமா விடிற வரைக்கும் இதை பூரா நீனே ஆடலாம்.
அப்பா வாடா இங்க.
ஓ
இப்பதான்டா சிந்திச்சு பாக்கிறேன்.
ஆஹா ஆ
ஆனால் ஆதி காலத்திலிருந்து இதுவரைக்கும் எத்தனையோ பேர் ஓடி வந்தா துரியோதனா, பாண்டவரை உன்னால் வெற்றி அடைய முடியாது, பாண்டவர் பகை வேண்டாம் வேண்டான்னு சொன்னாங்க.
வரைக்கும் ஆஹா துரியோதனா முடியாது. ஆஹா
நான் யாரு பேச்சியாவது கேட்டதானா அப்பா?
யா
ஐயா பெரியார்கள் சொல்வார்த்தை ஐயா ஐயா பெரியார் சொல்வார்த்தை என் செவியால போட்டுதே. ஐயா பிடிவாதத்தால் உயிர் உயிர் தர மாட்டூரே. வாடா இங்கே அப்பா.
ஆஹா
என் பாட்டன் பீஷ்மாச்சாரி, என் குரு துரோணாச்சாரி, என் குருவா இருக்க கிருபாச்சாரி ஓடி வந்தார்.
ஆமாம். ஆஹா ஓடி வந்தார்கள்.
கண்ணே துரியோதனா, பாண்டவர் பகை வேண்டாமடா கண்ணே, பாண்டவரை உன்னால் வெற்றி அடைய முடியாது அப்படி என்று சொன்னார்.
துரியோதனா கண்ணே. ஆஹா
நான் ஒருவன் பேச்சாவது கேட்டனாடா?
இல்லை ஐயா,
யாரு பேச்சாவது கேட்டிருந்தா நான் நல்லா இருந்திருப்பேன்.
இல்லைன்னா தெரியா நிலைமையா நம்மளுக்கு
அப்பா ஊரு உலகத்துல சொன்னாங்களா அவங்க பேச்சதான் கேட்கல.
கேட்கல,
ஆனா அவங்க சொல்ல முடியாத வார்த்தை தான் என் செவியில ஏறல.
ஏறல.
என்னை பெற்ற தாய் தந்த புத்தி கேளாது, என்னை பெற்ற தாய் தந்த புத்தி கேளாது, பெற்ற தாய் தந்த புத்தி கேளாது. விட்டு அப்பா என் தந்தை திருநாட்ட பூபதியார், என் தாயார் காந்தார் எம்மை நான் பெற்ற மகனே துரியோதனா, பாண்டவரை உன்னால் வெற்றி அடைய முடியாதுடா கண்ணே, பாண்டவர் பகை வேண்டாமாடா மகனே அப்படி என்று என் தாய் தந்தை சொன்னாங்க.
ஆ பூபதியார் அம்மை துரியோதனா. ஆஹா ஆமா
எங்க அப்பா அம்மா பேச்சாவது நான் கேட்டு இருக்கணும்டா.
ஆமாங்க.
எங்க அப்பா அம்மா பேச்சு கேட்க அவங்க பேச்ச கேட்காத தன்னாயப்பா
ஆஹா.
அப்பா. ஆனா இதற்கெல்லாம் காரணம் யார் தெரியுமா?
ஆ யார்?
அந்த கெட்ட பாவி. அந்த அப்பா, நான் இந்த கதிக்காராக காரணம் என்னவென்றால், இருட்டிலே பிறந்தானே அந்த யாதவ கண்ணன் எப்பா ஓரிரவிலே ஒருவனுக்கு பிள்ளையா பிறந்து அதே இரவில சென்று வேறொருவனை அப்பனுக்கு விட்டானே, அந்த பாவியானதாண்டா எனக்கு இந்த கதி.
ஐயா. ஆ ஆ பிறந்து ஆஹா. ஆமாங்க.
காரணம் என்ன தெரியுமா?
ஆஹா.
இங்க சுத்தி பாரு நல்லா.
ஆ
ஐயா பட்டுதே பாதை, ஐயா விட்டுதே என்னானை, ஐயா பட்டுதே பாதை, ஐயா விட்டுதே என்னானை. வாடாயிங்க. அந்த சடுபால பாவி சண்டால பாவி அந்த படுபாவி செய்த பாவம் தாண்டா.
பாவி. ஆஹா.
அவன் செய்த காரியத்தால் தான் என் மாடு இருக்கபடியான சேனையெல்லாம் விட்டுட்டு நிற்கதியா நிற்கிறேன்.
ஆஹா. நிக்கிறீங்க.
எப்பா, இதுவரைக்கும் ஐம்பத்தஞ்சு தேச ராஜாக்கள் ஓடி வருவார்.
ஆ ஓடி வருவார்கள்.
துரியோதனா உனக்கு வெற்றி தேடி தர வேண்டும் அப்படி என்று ஓடி வருவார்.
ஆஹா. ஆ வருவார்.
இதுவரைக்கும் என்னை தேடி வந்தாங்களா?
ஆஹா.
இன்றையில இருந்து ஐயோ பாரில் எந்த யார் மதிப்பவர், இந்த பாரில் எந்த யார் மதிப்பவர், பாரில் எந்த யார் மதிப்பவர்.
இருந்து
அத்தனை பேரும் ஓடி வந்து ஐயா துரியோதன மன்னனே, துரியோதன மன்னனே அப்படி என்று என் காலிலே வணங்குவானே.
ஓடி வந்து மன்றலே மன்றலே. ஆமா,
இப்ப ஒரு பையன் என்ன மதிப்பானாடா, ஒரு பையன் என்ன திரும்புவானாடா?
மதிக்க மாட்டாங்க. ஆஹா.
மாமா மாமா
என்னடா மருமகனை அதை விட்டுட்ட? துரியோதனா என்னடா தொக்கி மதிக்கிற என்னடா?
மாமா, ஐயா தமிழே மாமா உண்டு.
என்னாச்சு?
அந்த தருமனுக்கு ஜெயமாச்சே.
சூப்பரா பாடுறாருங்க மருமாவன்.
என்ன எப்படியா என் மருமகன்டா?
சகுனி மாமா உந்தன் தந்தமெல்லாம் போச்சு.
செருப்பால் அடிப்ப கம்யூனிட்டி.
ஏய் ஏய் நான் மோட்டா போனேன்.
ஓ
இங்க வாடா. செருப்பு வச்சிருக்கியாடா?
இல்ல, அது போடுற போற இல்ல, நானே கடன் வாங்கி வேணா எடுத்துட்டு வரலாம்.
போய் எடுத்தா என் சத்தம்.
மண்டபத்தில் சரி செருப்பு திருடுவான்.
டேய் போய் சத்தம் எடுத்தா ஏன்டா?
ஓ
ஏங்க ஏங்க
அதெல்லாம் நான் அடிச்சு சாவறான்.
சகுனி மாமா வந்தா தந்தம் இல்லாம போச்சு. என்ன பண்ணா?
இப்ப பாடினார ஓ
கம்யூனிட்டி சகுனி மாமா உந்தன் தந்திரம் எல்லாம் போச்சு, நீ சாதித்ததெல்லாம் தருமனுக்கு ஜெயமாச்சு.
தந்திரம் இல்லைங்க, என் காயில தந்தனம் விழுந்து போச்சு.
ஓ உக்கா இதுல வந்து போடா.
மாமா இங்க வா மாமா.
ஏண்டா?
மாமா அரும்பாடு பட்டு மாமா, நாம் தவக்க பிள்ளை துரியோதனன் ஒருவன் மட்டும் இந்த நாட்டை ஆள வேண்டும் அப்படி என்று எவ்வளவு கஷ்டப்பட்ட அது எல்லாம் பாழா போச்சு மாமா.
ஓ ஆ அதே எண்ணம் தான்டா எனக்கு. என்னாச்சு?
காரணம் என்ன தெரியுமா?
என்ன?
ஐயா ரத்த படுகளை விட்டு போனது, ரத்த படுகளை விட்டு போனது. மாமா
ஓ
முதல்ல சொன்னிய மாமா, பிரம்மா விஷ்ணு ருத்ர போல மூணு பேர் இருக்குன்னு சொல்லி, அதுல மாமா சல்லியும் செத்துட்டாரு மாமா.
ஆ ஆமா, இப்ப என்ன அதுக்கு? என்னது?
சல்லிய செத்துட்டாரு மாமா. சல்லிய செத்துட்டாரு மாமா.
நல்ல பூட்டானா?
கூட்டாரு.
போனா போறான் போ, போனா போறான். பூட்டானா?
என்ன இங்க வாயா, யோ இங்க வா. என்னது சல்லியம் போட்டாரு? என்னப்பா என்ன சொல்லு?
ஏண்டா நாலு வந்தோம் போறான், போனா போறானா?
இந்த மாதிரியே சொல்லி தாண்டா என் தாலி ஆறுக்கிறீங்க எல்லாம்.
போய் என்னடா இப்போ சீர்றா?
அப்புறம் என்ன என்னப்பா ஏன் என்னது?
ஏன் அவசரப்படுறான் துரியோதனா?
ஆ
பிரம்மா விஷ்ணு ருத்ர மாதிரி மூணு பேரும் இருந்தோம்.
ஆமா
எப்படியாவது இந்த முடியை உனக்கு நிலைக்க வச்சு விடலாம்னு பார்த்தோம். இப்போ மட்டும் என்னடா சல்லியா இருந்தா அவன் பூட்டான், அவன் போன போறானா?
என்ன? ஆ
ஆகாயம் பூமியை போலவும் சந்திரா சூரியார் போலவும் வலது கை இடது கை போலவும் நாம ரெண்டு பேரும் இருக்கண்டா.
உக்கால ஒழுல என் வீட்டு சோத்தை திண்டு திண்டு இந்த வெறும் பேச்சு தாண்டா பேசிட்டு என் தாலி ஆத்துங்க.
ஏடா என்னடாச்சு?
அதான் சொல்றேன். சல்லியும் பூட்டாரு மாமா, பூட்டாரு.
அதனால இப்ப என்ன பண்ண போறாங்கய்யா?
புரிவாகலையா? என்ன மாமா பண்ண போறீங்க?
மரிமாற துரியோதனா, ஆனா என்னதான் கெட்டு போச்சு?
இல்லடா என்ன பண்ணப்ப
என்னதான் கெட்டு போச்சு?
என்ன கடலைப்ப? அப்புறம் என்ன இருக்கு கெட்டு போறதுக்கு?
என்னடா ஆகி போச்சு?
எல்லாம் தான் பூட்டுது. அப்புறம் இன்னும் என்ன போகணும்?
ஒண்ணு ஆகலடா.
அப்ப ஒன்றும் கெடலை.
ஆனா என்னடா கெட்டு போச்சு? என்னடா மருதாகியடாய்
ஆ மண்ண வர
மல்லவ சேரை எல்லாம் வாது வகரிப்பு வாரேன்.
சேனாதிபதி பட்டம் கொடுத்தால் என்னையும் அனுப்பி வைத்தால் எங்கே வருவேன்? அவன் போனா இல்லடா, அவன் துப்புல பையன் போய் சேர்ந்துட்டான். என்ன அனுப்புடா, நான் போறேன்.
மாமா என்ன மாமா சொன்ன?
என்ன அனுப்புடா, என்ன அனுப்புடா, நான் போறேன்.
மாமா ஐயா என்ன அனுப்புவா என்று கேட்கிறாய் மாமா. மாமா ஐயா என்ன அனுப்புவா என்று கேட்கிறாய் மாமா. மாமா ஐயா மாமா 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 சல்லிய மாமா
என்னடா நேர்கா?
மாமா துரியோதனா, எனக்கு சேனாதிபதி பட்டம் கொடுத்து அனுப்படா, பாண்டவரை கொண்டு வருகிறேன் அப்படின்னு தானே மாமா கேட்கிறேன்.
ஓ குடுறா. ஆமா.
மாமா உன்னை அனுப்பிடுவா மாமா.
ஓ ஆ
ஏன் எனக்கு அனுப்ப முடியல தெரியுமா?
ஏன் என்ன காரணம்?
என்ன நல்லா பாத்தியா மாமா?
ஏன்டா என்ன ஆகி போச்சு?
ஐயா எனக்கு துணைவர்கள் ஒருவர் இல்லையே, நின்னும் பதில் சொல்லும். ஐயா எனக்கு துணைவர்கள் ஒருவர் இல்லையே, நின்னும் பதில் சொல்லும். ஐயா நின்னும் பதில் சொல்லும். மாமா துரியோதனா, பாண்டவரை கொண்டு வருகிறேன், எனக்கு விடை கொடடா அப்படிங்கிறாய மாமா.
ஓ ஆமாண்டா.
உன்னை அனுப்பிடுவோம் மாமா.
ஆ
உன்னை அனுப்பிட்டா நான் எனக்கு யாரு மாமா துணை சொல்லு மாமா.
ஏண்டா என் என்னை பத்தி எல்லா ஓ
மாமா எனக்கு யாரு துணை சொல்லு பாப்போம்.
ஏண்டா நான் இருக்கேன்டா, உனக்கு என்னடா பயம்?
சொல்லு மாமா. வாங்குறாதான்
டேய் நீ நீ சந்தேகப்படுற என் பேர்ல, என்னை பத்தி எல்லாம் தெரிஞ்சவ நீ.
ஏன் மாமா?
ஆனா சொல்லுவதென்ன வென்று வளர்ந்தரை நானே.